நம்ம எல்லாருக்குமே தெரியும் எலுமிச்சம்பழம் ஒரு சத்தான பழம்னு. இதில் பல ஆரோக்கியமான நன்மைகள் இருக்குது. இதில் விட்டமின் சி, கால்சியம் அதிகமாக இருக்குது. எலுமிச்சை பழத்தோட ஜூஸை நம்ம குடிச்சு வந்தோம்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இந்த எலுமிச்சம்பழத்தோட சாறு நம்ம அதிகமாக குடித்தோம்னா இரத்த அழுத்தத்தையும் குறைக்கும், கொழுப்பையும் குறைக்கும். அது மட்டும் இல்லை, இதய ஆரோக்கியத்துக்கும் இது ரொம்பவே நல்லது. எலுமிச்சை சாறில் சிட்ரிக் அமிலம் அதிகம் இருக்கிறனால சிறுநீரகத்தில் இருக்க கல்லை கூட இது தடுக்க உதவும். நமக்கு தலையில் அதிகமான அளவு பொடுகு இருந்துச்சுன்னா இந்த எலுமிச்சை சாறை நம்ம அப்ளை பண்ணால் போதும். செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க வெதுவெதுப்பான தண்ணியில் இந்த எலுமிச்சை சாறு கலந்து குடிச்சிங்கன்னா நீங்கும். ஃபேட்டி லிவர், அதாவது கல்லீரலில் கொழுப்பு மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும், அதை கரைக்கிறதுக்கு இந்த எலுமிச்சை சாறு ரொம்பவே உதவும். ரெகுலராக இந்த ஜூஸை குடிச்சிட்டு வர்றதுனால நம்ம இரத்த நாளங்களில் கொழுப்பு ஃபார்ம் ஆக இருக்கிறக்கும் இது தடுக்குது. இந்த எலுமிச்சை சாறை தண்ணியில் கலந்து குடிக்கணும். சுகர் எதுவுமே சேர்க்காம குடிங்க. இந்த மாதிரி குடிக்கும்போது நம்ம ரத்தத்தில் வந்து சர்க்கரையோட அளவு குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.